காலைல சீக்கிரம் கிளம்பிடுவோம். காலைல சீக்கிரம் ரெக்கவர் பண்ணிடலாம் ரதி. ஆமாம் பீட்டர்னா, அதுக்கு தான் அவங்களே எடுத்திருக்காங்க, போலீஸ் தான் வச்சுருக்காங்க. கேட்டாங்க, அந்த குழந்தைங்க 2 பேர் இருக்காங்களா, ஒருத்தன் மூணாவது தடவை படிக்கிறான், பாஸ்வேர்டு கேட்டாங்க, அவன் வந்து தெரியலன்னு சொல்லிட்டான். அப்புறம் இவனோட விரலை வச்சு வச்சு பார்த்தாங்க, வரலை. அப்போ அந்த பொண்ணோட விரலையே வச்சுருக்காங்க. அதான் நான் இப்போல்லாம் வந்து உலகத்தில் சண்டை சச்சரவுலாம் எதுவுமே பண்ணக்கூடாதாண்ணா. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்கண்ணா. நேற்று நைட்டு இந்த நேரம்லாம் ஃபோன் பண்ணி பேசினவ இன்னைக்கு நைட்டு இல்லாமல் போயிட்டா. நேற்று நைட்டு பேசினவ இன்னைக்கு நைட்டு இல்லை. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கட்டை கட்டி கொண்டு வந்து போட்டு வச்சுருக்கானுங்க. ஃபுல்லாக கட்டு கட்டியாச்சு. அதெல்லாம் அதான் இப்போ எனக்கு அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சலிப்பாயிருச்சு, என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. பைத்தியக்காரி. கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், அந்த குழந்தைங்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். கொஞ்சம் அந்த குழந்தைங்களுக்காக யோசிச்சு பண்ணியிருக்கலாம். புருஷன் திட்டினாங்கிறதுக்காக போய் சாவறதா? வாங்க பீட்டர் பிரின்சஸ், நாகப்பட்டினம் நாளைக்கு லீவா? ஓகே அக்கா, டோன்ட் ஃபீல்க்கா. ஓகே. நரி தம்பி இருக்கியா கண்ணா? நரி தம்பி இருக்கியாப்பா? காலையிலேருந்து ஒரே தலைவலி ப்ரோ. காலையிலேருந்தே சாப்பிடல, யாருமே சாப்பிடல நாங்கள். காலையிலேருந்தே அந்த எதிர் ஜிஹெச் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த டீ கடையில் தான் வந்து டீ மட்டும் குடிச்சோம். 2 டீயோ 3 டீ குடிச்சிட்டோம் நாங்கள். எனக்கு பயங்கர தலைவலி. தண்ணியை மட்டும் எவ்வளோ நேரம் குடிச்சிட்டே இருக்குது, கத்தி கத்தி கத்தி. எங்கள் தாய் மாமா பொண்ணு பிரின்சஸ் அண்ணா, தாய் மாமா பொண்ணு பண்ணிக்கிட்டாண்ணா. சையது சாதிக்கண்ணா லைக் போட்டிங்களா? நன்றி அண்ணா. பிரியா பிரியா போயிட்டா அன்னைக்கு. அவள் பேர் பிரியா. சென்னையில் தான் படித்தா சங்கரன் ப்ரோ. சென்னையில் தான், அதான் காசிமேட்னு சொல்லியிருக்கேன்ல, அங்கே தான் படித்தது அவள் எல்லாமே. படித்தது, நர்சிங் முடித்தது எல்லாமே அங்கே தான். நர்சிங் முடிச்சுட்டு கட்டி கொடுத்தாங்க. ஏ எனக்கு கோவம் வந்துடும், நான் செம்ம கோவத்தில் இருக்கேன். ஒழுங்கா ஓடி போயிரு, சும்மா என்கிட்ட நொய்யி நொய்யின்னுட்டு இருக்காத சொல்லிட்டேன் நான். சந்தோஷ் ஏன் வேற ப்ராப்ளமா? அவங்க கொஞ்சம் அவங்க ஹஸ்பண்ட் கொஞ்சம் நான் கேரக்டர் கொஞ்சம் சரியில்லாமல் வீட்டுக்கு ஏதோ சம்பாதிக்கிறதெல்லாம் அனுப்ப மாட்டானாட்டுக்கண்ணா. இவங்க பணத்தை கட்டி எங்கள் மாமா வீடு தான் பணத்தை கட்டி வெளிநாட்டுக்கே அனுப்பியிருக்காங்க. அவன் ஏதோ அங்கே போயிட்டு வேற ஒரு பொண்ணோட அஃபயர் ஆகி அங்கேயே சம்பாரித்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு அப்படி இருப்பானாட்டுக்கு. அதை அந்த பொண்ணு கேட்டு கேட்டு ஃபேமிலியில் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு. கேட்டு கேட்டு பிரச்சனை வந்திருக்கு. அதுதான் வந்து இப்போ ரொம்ப வருஷம், ஒரு வருஷமாவே பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். வெளிநாட்டு போனது எதுவுமே சம்பாதிக்கிறது எதுவுமே அனுப்புறது இல்லை, எதுவுமே இல்லை. அந்த பொண்ணு சம்பாரிச்சு அந்த குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்கான். அதான் நடந்திருக்கு. லாஸ்ட்டாக நேற்று ரொம்ப நேரம் பேசிட்டு நம்ம என்ன சொன்னானோ ஏது சொன்னானோ தெரியல. விழிச்சு பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் தெரியாதண்ணா, வெளில பார்க்கும்போது நல்லா இருக்கிறா அப்படின்னு தான் நினச்சோம். வெளில பார்க்கும்போது நல்லா இருக்கிறா, சிரிச்சிட்டு இருப்பா, எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டு நல்லா கலகலன்னு பேசுவா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் இவன் மனசுக்குள்ளேயே இவ்வளோ வேதனை இருக்குன்னு எனக்கு இப்போதான் இன்னைக்கு தான் தெரியுது. ஆளை பார்த்தா அண்ணா பூச்சி மாதிரி இருப்பானா, ஒரு அடி அடிச்சா அந்தாண்ட போய் விழுந்துருவான், அந்த மாதிரி இருப்பான். அவன் பாருங்க எவ்வளோ வேலை பண்ணியிருக்கான் பாருங்க. ஓ நர்ஸா, நல்ல ஸ்டடி ஹார்ட் ஒர்க். ஆமா பீட்டர்ண்ணா, இவ்வளோ விவரமா இருந்து அவ எதுக்கு முட்டாள்தனமா வேலை செஞ்சுட்டான், முட்டாள்தனமா பண்ணிட்டானா. என்ன ஹாய்.